Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Ashwin Ravichandran, இந்தியாவுடைய ஆஃப் ஸ்பின்னர், தமிழ்நாட்டை சேர்ந்த Ashwin, அவரும் சிங்கப்பூர் சலூன் படத்துல கதாநாயகனாக நடிச்சிருக்கக்கூடிய RJ Balaji, ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன். அந்த கான்வர்சேஷன்ல வந்து தக் லைஃபை பத்தி பேசுறாங்க, அன்பறிவை பத்தி பேசுறாங்க. எப்படி இதை பேசுறாங்க அப்படின்னு உடனே Ashwin சொல்றாரு, நான் பிக் பாஸ் ஃபைனல் பார்த்தேன். பிக் பாஸ் ஃபைனல் பார்த்ததுனால எனக்கு வந்து கமல் சார் வந்து தக் லைஃபை பத்தி சொன்னது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் கொடுத்த எக்ஸ்பிளனேஷனு, எஸ்பெஷலி அந்த தலையில தொப்பி போட்டு சுருட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. பிளஸ் அதுக்கான வேற ஒரு எக்ஸ்பிளனேஷனும் சொன்னாரு, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது காரணம் நான் வந்து பிக் பாஸ் ஃபைனல் பார்த்ததுதான் அப்படின்னு உடனே RJ Balaji கலாச்சார், என்ன அடுத்து கிரிக்கெட்ல வந்து தக் லைஃப் பண்ண Ashwin வந்து உலகநாயகன் Kamalhaasan படத்துல நடிக்க போறீங்களா அப்படின்னு உடனே, இல்லைங்க இல்லைங்க, நான் அந்த ஃபைனல் பிக் பாஸ் ஃபைனல் தாங்க பார்த்தேன். அதுல வந்து கமல் சார் அந்த அன்பறிவை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு படம் பண்ண போறத சொன்னாரு, பிளஸ் தக் லைஃபை பத்தி சொன்னாரு, அதை ரொம்ப வியந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா Ashwin வந்து ஒரு தீவிர உலகநாயகன் Kamalhaasan ஃபேன் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு திரையுலகத்திலேருந்தே ஏராளமான ரசிகர் உண்டு. நிறைய டெக்னீஷியன்ஸ், டைரக்டர், ஆக்டர்ஸ். அந்த மாதிரி இப்ப நியூ ஜெனரேஷன்ல பார்த்தோம்னா தெலுங்கு இடிவி, அதுல வந்து நைன்டிஸ்னு ஒரு வெப் சீரிஸ். ஸோ அது வந்து ஒரு மிடில் கிளாஸை பத்தின ஒரு பயோபிக்கு. ஸோ அது அவங்க பேரண்ட்ஸை வந்து பெருமைப்படுத்துற மாதிரி அவர் எடுத்திருக்காரு. அந்த டைரக்டர் வந்து தன்னுடைய பேரை வந்து ஆதித்யா அப்படிங்கிற பேரை வந்து ஆதித்ய ஹாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது அவர் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பவே அவர் தன்னோட பேரை ஆதித்யா ஹாசன் மாத்திக்கிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, Kamal Haasan is the slice of life for me. I admire him as an actor, creator, he is everything for me அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுதான், அதாவது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு வந்து ஒரு உந்து சக்தியா, ஒரு ஒரு மோட்டிவேஷனா இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கலைஞன் அப்படின்னா அது கலைஞானி Kamalhaasan அவர்கள் தான். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம், சமீபத்துல வந்து Padma awards கொடுத்தாங்க. அந்த Padma awards வந்து அரசியலுக்காக சில பேருக்கு வழங்கப்ப கொடுக்கப்படுகிறது, சில பேருக்கு மறுக்கப்படுகிறது. இதுல ஒரு ஆஸ்பெக்ட் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இப்ப Vijayakanth Vijayakanth உயிரோட இருந்திருந்தால் அவருக்கு வந்து எந்த அவார்டும் கிடைச்சிருக்காது. அவரை வந்து பயங்கரமா எப்போதும் போல ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. எல்லா நியூஸ் சேனலா இருக்கட்டும், எல்லாருமே அவரை வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப அவர் வந்து இறந்துட்டார்னு உடனே எல்லாரும் போலியா வந்து முதல கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் பாக்குறப்ப என்னடா அந்த மனுஷன் உயிரோட இருந்தப்ப நீங்க ஒண்ணும் பண்ணல, இப்ப இந்த டிராமா பண்றீங்களேடா அப்படின்னு தோணுது. அதே தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த Padmabhusan அவார்டு, அது அதாவது பத்மஸ்ரீ அவார்டு கூட அவருக்கு கொடுக்கப்படல, Padmabhusan அவார்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து நான் என்ன ஃபீல் பண்றேன்னா முழுக்க முழுக்க ஓட்டு அரசியல். அதாவது பிஜேபி வந்து Vijayakanth உக்கு தமிழ்நாட்டுல வந்து Padmabhusan அவார்டு கொடுத்தா Vijayakanth ரசிகர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, ஏன்னா பெரிய கூட்டம் கூடிடுச்சு, அந்த வந்த கூட்டம்லாம் நமக்கு ஓட்டா மாறும்னு அவங்க நினைச்சுக்கிட்டு அப்படி ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. இங்க மட்டும் அப்படி பண்ணல, ஆந்திரால வந்து Chiranjeegi க்கு Padmabhusan கொடுத்திருக்காங்க. சோ சிரஞ்சீவி ஃபேன்ஸ் எல்லாமே நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் இதை பண்றாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்த ஒரு பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் முதல்வர் Karpoori Thakur னு ஒருத்தர், அவருக்கு வந்து இறந்த பிறகு கொடுத்திருக்காங்க Bharat Ratna award. So Bharat Ratna போஸ்டியூமஸா கொடுப்பாங்க, இறந்த பிறகு வந்து கொடுப்பாங்க சில பேருக்கு. அந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னா, இப்ப நிதிஷ்குமார் வந்து லாலு பிரசாத் யாதவுடைய கட்சியோட கூட்டணியில இருக்காரு. அவர் இப்ப வந்து வாரிசு அரசியலை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்றாரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நிதிஷ்குமார் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாளைக்கு அவங்க கட்சிக்காரங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆஹ் திருப்பி பிஜேபியோட கூட்டணி அமைக்க போறாரு. அதாவது நிதிஷ்குமார் தான் இந்தியா கூட்டணி அமைவதற்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தவர், இப்ப அவரே போய் பிஜேபியோட சேர போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க இந்த அவார்ட்ஸ் வந்து அரசியல் ரீதியாகவே வழங்கப்படுகிறது. ஆக்சுவலா சினிமாக்கு கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னா, சினிமாக்கு வந்து அதாவது திரையுலகத்திற்கு பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்திலேயே உலகநாயகன் Kamalhaasan மாதிரி இன்னொருத்தர் பண்ணிருக்க முடியாது. நம்ம உலகத்தை விட்டுருவோம், ஏன்னா இந்த அவார்டு பத்மஸ்ரீயோ பத்மபூஷனோ பாரத் ரத்னாவோ இந்தியாவில கொடுக்கக்கூடிய அவார்டு, அதனால இந்தியாவை மட்டும் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு பங்களிப்பு, இந்த மாதிரி ஒரு கான்ட்ரிபியூஷன் யாராவது பண்ணிருப்பாங்களா? ஒரு குழந்தை நட்சத்திரமா, ஒரு டான்ஸ் அசிஸ்டண்டா, டான்ஸ் மாஸ்டரா, திரைக்கதை ஆசிரியரா, ஒரு பாடகரா, ஒரு பாடல் ஆசிரியரா, ஒரு இயக்குனரா, ஒரு திரைக்கதை ஆசிரியரா, தயாரிப்பாளரா, ஒரு மேக்கப் மேனா, ஒரு ஸ்டண்ட் மேனா, இந்த மாதிரி இவ்வளவு ஃபீல்டுல இவ்வளவு வெர்சடைலா ஒருத்தரை பார்க்க முடியுமா? இத்தனை பேருக்கு இன்ஸ்பிரேஷனா? இவருக்கு வந்து Bharat Ratna கொடுத்தாதான் பொருத்தமா இருக்கும். அதனால டைரக்டா அடுத்தாப்புல வேற ஆட்சி மாறினப்ப ஆஹ் உண்மையிலேயே நிஜமாவே திறமைக்கு மதிப்பு கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு பாரத ரத்னாவே கொடுப்பாங்க. சோ இது வந்து அரசியல் காரணமாகத்தான் அவருக்கு தள்ளி போகுதுங்கிறத நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியா ஆஹ் சொல்றேன் நான். அப்புறம் இன்னொன்னு, இந்த காக்கா கழுகு கதை, அது வந்து jailer ஆடியோ லான்ச்ல Rajinikanth சொன்னாரு. இப்ப வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. அவருடைய படம் வந்து Lal salaam படம், அதுல வந்து அவர் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. பட் அவர் அவருடைய படமா தான் விளம்பரம் பண்றாங்க. நேத்திக்கு அந்த ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச் கூட பவதாரிணி இறந்திருக்காங்க, அந்த நேரத்துல இவங்க ஆடியோ லான்ச் வைக்கிறாங்களே அப்படின்னு ஒரு முணுமுணுப்புலாம் வந்தது. அது கூட விட்டுறலாம், ஏன்னா இவங்க ஏற்கனவே பிக்ஸ் பண்ணியிருக்காங்க, பிப்ரவரி ஒன்பது பணம் ரிலீஸ், அதை கூட நம்ம குறை சொல்ல முடியாது. யாரும் நம்ம எதிர்பார்க்கல இந்த நேரத்துல அவங்க தவறுவாங்கன்னு. அது கூட அவங்களோட கடமையை செஞ்சாங்கன்னு அதை கூட விட்டுறலாம். பட் அவர் பேசின அதை பார்த்தா, அதாவது நான் வந்து காக்கா கழுகுன்னு பேசினது வந்து விஜய பேசல, எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க ஆஹ் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. விஜயோட வளர்ச்சிக்கு நான் வந்து ரொம்ப வெல்விஷரா இருக்கேன், அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்லாம் பேசியிருக்காரு. இவர் தான் காக்கா கழுகு கதையை பேசி jailer படத்துக்கு வந்து ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குனாரு. அந்த படமும் படம் சுமாரா இருந்தாலும் வசூல் வந்ததாக கணக்கு காமிச்சாங்க. ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவர் இவரே அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறாரு. எப்படின்னா, இவர் தான் கலைஞர் நூறு விழால வந்து சில பேர் பேசுனா புரியாது, அவங்களோட புத்திசாலித்தனத்தை காமிக்கிறதுக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நக்கலா பேசினாரு. இன்னைக்கு வந்து நான் பேசுனதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் தான் ரொம்ப தெளிவா பேசுறவராச்சே, ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரியாச்சு, இவர் எதுக்கு திருப்பி திருப்பி ஒரு தடவை சொன்னதுக்கு நூத்தி பத்து தடவை விளக்கம் கொடுக்குறாரு? ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்குமே அப்படிதான் இவரு. இப்ப சோ இப்ப நேத்திக்கும் அதே தான் பண்ணியிருக்காரு. ஆஹ் நான் வந்து vijay எல்லாம் அப்படி சொல்லல, என் படத்தை எனக்கு போட்டியா vijay ன்னு சொன்னா எனக்கு கேவலம், அவருக்கு சொன்னா அவருக்கு கௌரவம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இது என்னன்னா முதல் தடவை பேசுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நடந்த பேக்லாஷ், அதுக்கப்புறம் நடந்த அடி, அதுக்கப்புறம் சோசியல் மீடியால அவருக்கு உண்டான ஹேட்ரடுக்கு அப்புறம் அவர் மாத்தி பேசுறாரு. அப்புறம் அவங்க பொண்ணு வேற, நான் வந்து எல்லாரும் எங்க அப்பா வந்து சங்கிங்கிறாங்க, அவர் சங்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வேற ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு நம்ம பா ராகவன் ஒரு எழுத்தாளர் இருக்காரு, அவர் ரொம்ப அருமையா ஒரு ஒரு ஆர்டி சின்னதா ஒரு கருத்து போட்டிருந்தாரு. அதாவது வருத்தப்படாத வாலிபர் சங்க படத்துல ஒரு காட்சி, சிவனாண்டியின் துப்பாக்கியை திருடியவன் வலது கையில் மச்சம் இருக்கும் என்று கற்பன் கோயில் பூசாரி சொல்லிவிடுவார். பிறகு அவரது மகன் சூரியின் கையிலேயே மச்சம் இருப்பதை பார்த்துவிட்டு சிவனாண்டியை தேடி வழியில் கண்டு நிறுத்தி, எப்பா சிவனாண்டி, என் மகன் கையிலேயே மச்சம் இருக்கு, அதுக்குன்னு அவன் தான் திருடுனான்னு நினைச்சிடாத என்பார். சிவனாண்டியின் புன்னகையுடன் அக்காட்சி நிறைவடையும். ரஜினியின் மகளை நேற்று அந்த பூசாரியாக நினைத்து பார்த்தேன்னு சொல்லி பிரமாதமா எழுதியிருக்காரு. ரொம்ப பொருத்தமா இருந்தது. கேஹெச் டூ தேர்ட்டி த்ரீ பத்தி ஏராளமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது எது கரெக்ட் எது தப்புன்னு தெரியல. ஆனா இப்ப லேட்டஸ்டா வந்திருக்குது என்னன்னா K H two thirty three Kamalhaasan H Vinoth project officially டிராப்டுன்னு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, எல்லா இடத்துலயும் மற்ற படங்களை பத்தி ராஜ்கமல் வந்து சொல்றாங்க, கேஹெச் டூ தேர்ட்டி த்ரீ பத்தி எந்த விதமான பதிவுகளும் இல்லை, அதனால இது அபிஷியலி டிராப்டு அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு தூரம் கரெக்ட்? அபிஷியலா ராஜ்கமலே அதை பத்தி விளக்குவாங்களா? விளக்குற வரைய இந்த அதை சுத்தி நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அது வதந்தியா உண்மையா அப்படின்னு ஒரு செய்தி போயிட்டே தான் இருக்கும். அதுக்கு யார் முற்றுப்புள்ளி வைப்பா? ஒண்ணு வினோத் முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்ல ராஜ்கமல் முற்றுப்புள்ளி வைக்கணும். பார்ப்போம் யார் முதல்ல அதை பத்தி தகவல் தர்றாங்கன்னு.